இந்த வீடியோல நம்ம பழங்களோட பேரை கன்னடாவுல தெரிஞ்சிக்க போறோம். வாங்க தமிழ் மூலமா கன்னடா கத்துக்கலாம். ஆப்பிள்,
ಸೇಬುಹಣ್ಣು,
வாழைப்பழம்,
ಬಾಳೆಹಣ್ಣು,
மாம்பழம்,
ಮಾವಿನಹಣ್ಣು,
திராட்சை பழம்,
ದ್ರಾಕ್ಷಿ,
தர்பூசணி பழம்,
ಕಲ್ಲಂಗಡಿ ಹಣ್ಣು,
பலாப்பழம்,
ಹಲಸಿನ ಹಣ್ಣು,
எலுமிச்சை பழம்,
ನಿಂಬೆಹಣ್ಣು,
பப்பாளி பழம்,
ಪರಂಗಿ,
ஆரஞ்சு பழம்,
ಕಿತ್ತಳೆ,
அன்னாசி பழம்,
ಅನಾನಸ್,
சப்போட்டா பழம்,
ಸಪೋಟ,
மாதுளை பழம்,
ದಾಳಿಂಬೆ,
சீத்தாப்பழம்,
ಸೀತಾಫಲ,
கொய்யாப்பழம்,
ಸೀಬೆಹಣ್ಣು,
முலாம் பழம்.
ಖರ್ಬೂಜ.
இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க. இது போல ரொம்ப ஈஸியா கன்னடா கத்துக்க மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.